ஹாப்பி தீபாவளி. தீபாவளி புது சட்டை போடணும், பட்டாசு வெடிக்கணும், பலகாரம் சாப்பிடணும், செய்யணும். செய்யணும்னு செய்யும்போது அது சடங்கு. ஆனால் உள்ள மகிழ்ச்சி வந்து ஹையா தீபாவளி, புது சட்டை போடணும், பட்டாசு வெடித்து பட்டையை கலப்பணும், பலகாரம் சாப்பிடணும். அப்படி உள்ள மகிழ்ச்சி வரும்போது அது கொண்டாட்டம். உங்கள் தீபாவளி சடங்காக இல்லாமல் கொண்டாட்டமாக இருக்கட்டும். மனசுக்குள்ள மகிழ்ச்சி வரட்டும், உள்ளே மத்தாப்பு பொறி பறக்கட்டும், இறைவனுடைய அருள் நிறைய வரட்டும். ஹாப்பி தீபாவளி. மனசுக்குள் மத்தாப்பு வரட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும். ஹாப்பி தீபாவளி.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.